இந்த 6ல மாந்தி இருக்கிறவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை அமையவே அமையாது. அந்த 7ஆம் இடத்துல மாந்தி இருந்தாக்க கூடவே சுக்கிரன் இருந்தா அவங்களுக்கு எந்த பெண்ணு மேலையும் எந்த விதமான ஒரு ஈர்ப்பும் இருக்கிறது இல்ல. கல்யாணம் நடக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா தான் இருக்கும் அவங்களுக்கு. விநாயக பெருமானை போற்றி, பூவராக மூர்த்தியை போற்றி, திருச்செந்தூர் முருக பெருமானை போற்றி, நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தரையும் வணங்கி, ஜோதிடக்கலை கற்றுக் கொடுத்த எமது இரு குருமார்கள் அஸ்ட்ரோ வாஸ்து பரணி சாம்ராட் பரணி பாரதி ஐயா அவர்களையும் திருமதி யோகஸ்ரீ கோமதி அம்மா அவர்களையும் வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். சென்ற பதிவில் நம்ம ஏற்கனவே மாந்தி பத்தின ஒரு பதிவு தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த அன்னைக்கு நம்ம பார்க்க போறது 5 6, நம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் மாந்தி இருந்தா என்ன மாதிரி செய்யும், அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் இன்னைக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம 4 5ல பார்த்துருக்கோம். ஸோ லக்னத்துல இருந்தா என்ன பண்ணும், 1 2 3 4 5 இந்த 5 பாவங்கள்ல மாந்தி இருந்தா என்ன பண்ணும் அப்படின்ற வரைக்கும் பார்த்துட்டு வந்திருக்கோம். சென்ற பதிவுல இருக்கோம் என்னோட வேலை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 6 + 7 இந்த ரெண்டு இடங்கள்ல மாந்தி இருந்தா என்ன பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். ஸோ பொதுவாகவே 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா வேலை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே, நோய், இது எல்லாம் கடன், இது எல்லாமே 6ஆம் இடம் இல்லையா? சோ இந்த சிலருக்கு நோய் வந்தா ஊர்ல இருக்க எந்த நோய் வந்தாலும் எனக்கு தான் ஏன் வருது அப்படின்னு சில பேர் புலம்பி நம்ம பார்த்திருப்போம். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் 6ல மாந்தி இருக்கும். எந்த நோய் வந்தாலும் சரி அது டக்குன்னு அவங்களுக்கு வந்துடும். இந்த 6ல மாந்தி இருக்கிறவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை அமையவே அமையாது. எங்க வேலைக்கு போனாலும் 6 நாள் 6 மாசம், குறைஞ்சபட்சம் 6 வாரம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அதை மீறி அவங்க தாக்கு பிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒண்ணு 4 பேர் செய்யற வேலையை கரெக்டா அந்த ஒருத்தர் மேலேயே திணிச்சிருவாங்க. அவங்க வேற வழி இல்லாம அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சாகணும். ஆனா பேர் கிடைக்காது, வேலை செஞ்சாகணும். அப்படி நம்மளால வேலை செய்ய முடியலன்னா அப்ப வேலையை விட்டுற வேண்டியதுதான். சோ இப்படிதான் அந்த வேலை கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமே ஒரு அபூர்வமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அப்படி கிடைச்சாலும் அதை தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு தான் கடன், அடிக்கடி கடன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் நோய் வரும், ஒரு பக்கம் கடன் அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். அதே மாதிரி வழக்கு 6ஆம் இடம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வழக்கு, இப்போ லாண்டு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு வழக்கு போடுறாங்க. ஆனா வழக்குல ஜெயிச்சிருவாங்க. ஆனா அந்த வழக்குன்ற ஒரு இடத்துக்கு கோர்ட்டுக்கு போய் அங்க லோல் பட்டு வந்தா தான் அவங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த 6ஆம் இடம் அப்படின்றது அந்த மாந்தி. அதே மாதிரி அந்த 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பாக்குறதுனால அவங்களுக்கு அந்த சுகஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயமே கெட்டு போயிடும். அவங்களுக்கு திருப்தி கிடைக்கிறது இல்லை. அந்த தாம்பத்திய சுகத்துல ஒரு மன திருப்தியா இருக்கிறது இல்லை. எப்ப பார்த்தாலுமே அந்த திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையா தான் இருக்கும் அவங்களுக்கு. என்ன பண்ணாலும் அதுக்கான ஒரு தீர்வு கிடைச்சிருக்காது. இதெல்லாம் சாதாரணமாவே நடக்கும். அதே போல அந்த 6ஆம் இடத்துல மாந்தி நின்ற நட்சத்திர அதிபதியோட தசா புத்திகள் வரும்போது 100% முழுசா அதை அனுபவிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்தே தீரும். அது அவங்க இந்த ஜென்மத்துல பிறந்த பலனுக்குண்டான கர்மாவை அனுபவிக்க வச்சிடும். அப்படி அனுபவிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கான சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? சோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள், நம்ம இந்த யூடியூப் வாயிலா பார்த்துட்டு இருக்கிற பரணி அஸ்ட்ரோ அகோரி, பரணி அஸ்ட்ரோ வேர்ல்டு மற்றும் Aghorie Astro TV இதுல பார்த்துட்டு இருக்கிற எல்லா நேயர்களுக்குமே என்னுடைய வணக்கங்கள். பிளஸ் இந்த எல்லாருமே நீங்க உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க மக்களே. உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு 6ல மாந்தி இருந்துச்சுன்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு 100% இருக்கும். சரிங்களா? நோய் வந்தாலும் சரி, அதிகமா அடிக்கடி வந்துட்டே இருக்கும், ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்க வேண்டியதான், வந்துட்டே இருக்க வேண்டியதான், தீர்வு மட்டும் கிடைக்காது. அதே மாதிரி கடனா அடிக்கடி கடன் ஆயிட்டே இருக்கும். ஸோ வேலைக்கு போனாலும் அந்த வேலை நிரந்தரமா இருக்கிறது இல்லை உங்களுக்கு. எப்ப பார்த்தாலும் ஒரு வேலை மாற்றம் மாறிட்டே இருக்கும். அதை மீறி வேலையை தக்க வச்சுக்கணும்னா அங்க 10 பேர் வேலையோ 4 பேர் வேலையோ ஒருத்தன் மேலே திணிச்சிருவாங்க. வேற வழி இல்லாம அதை செஞ்சுதாகணும். அப்பதான் அந்த வழி போகும், அந்த கர்மானது. புரியுதுங்களா? இதெல்லாமே இந்த 6ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறதுனால செய்யக்கூடியது. இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருவெண்காடு புதன் ஸ்தலம். அங்க திருவெண்காடுக்கு அந்த 6ஆம் இடம். சோ உங்க லக்னத்துக்கு 6ஆம் பாவம் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மாந்தி நின்ற நட்சத்திர அதிபதி, அந்த மாந்தி ஒரு நட்சத்திரத்துல ஒரு கிரகத்துடைய நட்சத்திரத்துல நிக்கிறாருன்னா அந்த கிரகத்துடைய நாளா எடுத்துக்கலாம், இல்ல அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த நட்சத்திரத்துடைய ஓரையா எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிட்டு நீங்க அந்த திருவெண்காடு புதன் ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்க முறையா சாமிக்கு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணும்போது பன்னீர் ஒரு பாட்டில் வாங்கிக்கணும், பூமாலை ஒண்ணு வாங்கிக்கணும். அப்புறமா வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு சாமி பேர்லயும் உங்க பேர்லயும் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அங்க ஐயர்கிட்ட சொல்லி உங்க முன்னோர்களுக்கு நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த இடத்துல கொடுத்து முடிச்சுட்டு இப்போ உங்களுக்கு கரண்ட்லி என்ன வயசு ஆகுதோ அந்த வயசோட விளக்குகள், இப்போ ஒரு தோராயமா உங்களுக்கு ஒரு 25 வயசு இருக்குன்னா, இல்ல ஒரு 30 வயசு இருக்குன்னாலும், இல்ல ஒரு 35 இருக்குன்னா கூட அவ்வளவு விளக்குகள் கம்பல்சரி அங்க ஏத்திரணும். விளக்கு ஏத்தி முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வரணும். ஆனா ஒரு முக்கியமான ப்ரொசீஜர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 7 நாளைக்கு நான்வெஜ் சுத்தமா எடுத்துக்கவே கூடாது. அந்த 7 நாட்களும் கடையில நான்வெஜ்ஜை வாங்குறீங்க, தெருநாய்க்கு உங்க கையால போடுறீங்க ஒவ்வொரு நாளுமே. நடுவுல ஒரு நாள் உங்க குலதெய்வத்துக்கு, உங்க குலதெய்வம் பக்கத்துல இருந்தாலும் சரி தூரமா இருந்தாலும் சரி, அங்க போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கணும். அங்கேயும் பன்னீர் கொடுத்துட்டு, பன்னீர் ஒரு பாட்டில் பூமாலை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணி, இந்த மாதிரி நான் பரிகாரத்துக்கு போயிட்டு வரேன் சாமி, எனக்கு கூட இருந்து துணையா செஞ்சு அதை நீ நல்லபடியா நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு மனசார அவங்களை வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க இங்க போயிட்டு வரணும். சோ இந்த ப்ரொசீஜரை நீங்க முறையா ஃபாலோ பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அந்த 6ஆம் இடத்துல அந்த மாந்தி இனால் ஏற்பட்ட அனைத்து தாக்கங்களுமே உங்களுக்கு முழுமையா நிவர்த்தி கிடைக்கும். சரிங்களா? இதை நீங்க சரியா நோட் பண்ணிக்கணும் சாமி. ஓகே, அடுத்து 7ஆம் இடத்துல மாந்தி இருந்தா என்ன பண்ணும் அப்படிங்கறத பார்ப்போம். சோ ஏழாம் இடம் அப்படின்னால என்ன பொதுவாவே? சோ நம்ம 7ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறத பார்ப்போம். இப்ப 7ஆம் இடம்னால என்ன? பார்ட்னரு, அப்புறம் மனைவி, இது எல்லாமே நமக்கு 7ஆம் இடம் தான். சோ அந்த 7ஆம் இடத்துல மாந்தி ஒன்ஸ் வந்துருச்சுன்னா, மாந்தி அமைஞ்சிருச்சுன்னா, அந்த மாந்தியோட ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன், மாந்தியோட சுக்கிரன் உட்கார்ந்து இருந்தா, ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 7ஆம் இடம் துலாம் வீடு. அப்ப அந்த துலாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரனோட மாந்தி சேர்ந்துட்டாலே அவங்களுக்கு என்ன நினைப்பாங்க பொதுவாவே, அப்ப நமக்கு 7ல சுக்கிரன் பலமா இருக்கு, ஆட்சி பெற்று இருக்குது, பலமா இருக்கு, அதனால நமக்கு நல்ல மனைவி கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கலாம். ஏன்னா யூடியூப்ல நிறைய பேர் அங்கங்க சொல்லி கேட்டிருக்கலாம், இப்படி நினைச்சுக்கலாம். அது தற்பெருமை மட்டுமே தவிர ரியாலிட்டி கிடையாது. ஏன்னா அந்த 7ஆம் இடத்துல மாந்தி இருந்தாக்க கூடவே சுக்கிரன் இருந்தா அவங்களுக்கு எந்த பெண்ணு மேலையும் எந்த விதமான ஒரு ஈர்ப்பும் இருக்கிறது இல்ல. கல்யாணம் நடக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா தான் இருக்கும் அவங்களுக்கு. தேடணும், தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனா கல்யாணம் மட்டும் நடக்காது. நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கடைசியில கைவிட்டு போயிடும். இப்படிதான் அந்த 7ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதே போல அவங்களுக்கு ஒரு தொழில் பார்ட்னர்ஷிப்போட சேர்ந்து செய்யலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கும் பாருங்க. செய்வாங்க, ஆனா லாஸ் ஆயிடுவாங்க, அமையும் அமையாது. இப்படி பல விதமான பிரச்சனைகளை அந்த 7ஆம் இடத்துல கொடுத்துட்டே இருக்கும் இது. ஏன்னா அதே மாதிரி மாங்கல்யம், அப்புறம் இந்த திருமணம் அமையிறதே கஷ்டம். அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல 7ல செவ்வாயோட அந்த 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயா இருந்தாலும் சரி, இல்ல 7ஆம் வீட்டு செவ்வாயா வந்தாலும் சரி, இல்ல செவ்வாயுடன் மாந்தி இருந்தாக்க அந்த பெண்ணுக்கு எந்த ஒரு ஆண்மகன் மேலையும் எந்த விதமான ஒரு ஈர்ப்பும் இருக்கிறது இல்ல. அதே மாதிரி அவங்களுக்கு ஆண்களை பார்த்தாலே ஒரு அதிருப்தியான ஒரு சிம்டம்ஸ் வந்துடும். அவங்களுக்கு மட்டும் ஆண்களையே பிடிக்காது அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா நம்ம பொதுவாக பார்த்திருப்போம் நிறைய நேரங்கள்ல சிலருக்கு வந்துட்டு அந்த ஆண்கள் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கிறது இல்ல. அதே மாதிரி ஆண்களுக்கு சிலருக்கு பெண்கள் மேல ஈர்ப்பு இருக்கிறது இல்ல. சுத்தமா அவங்கள பார்க்கவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. இப்படி ஏதோ அதுங்க கொஞ்சம் தூரமாவே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு 7ல மாந்தியோட சுக்கிரனோ மாந்தியோட செவ்வாயோ கண்டிப்பா தொடர்புல இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் எல்லாமே ஏற்படும். அது 7ஆம் இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா லக்னத்தையே பாக்குறதால குறிப்பா முழுக்க முழுக்க அது அந்த ஜாதகரை மட்டுமே பாதிக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு சுயதொழில் பிளஸ் பார்ட்னர்ஷிப்போட தொழில் சேர்ந்து அமைச்சிக்கிற ஒரு யோகமே இருக்கிறது இல்ல. அப்படியே சேர்ந்து பண்ணா கூட அது லாஸ்ல தான் போய் முடியும். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிறது கிடையாது. ஒரு வேளை பெத்துக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தை ஒரு ஊனமாவோ இல்ல ஏதாச்சும் ஒரு குறைபாடுள்ளவோ பிறக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த குழந்தைனால அவங்களுக்கு வலி வேதனையை அதிகமா கொடுத்துரும் ரெண்டாவது குழந்தை. மோஸ்ட்லி இந்த 7ல மாந்தி இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது குழந்தைன்றது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு வேளை அவங்களோட வைஃபோட ஜாதகத்திலேயோ இல்ல முதல் குழந்தையோட ஜாதகத்திலயோ அடுத்த குழந்தைக்கு வாய்ப்பு இருந்து அந்த குழந்தை பெத்தெடுத்துட்டாங்கன்னா ஒண்ணு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, டிவோர்ஸ் ஆயிடும் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் சேர முடியாது. அவங்க அவங்க வேலை பார்க்க வேண்டியதான், இவங்க இவங்க வேலை பார்க்க வேண்டியதான். ஏன்னா அதுக்கு உண்டான அந்த கர்மாவை அவங்களை முழுக்க முழுக்க அனுபவிக்க வச்சிரு. இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் ஒரு வழிகாட்டுதலே கிடைக்கும். வழிகாட்டுதல் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் அதுக்கான ஒரு பரிகாரமே அவங்க பண்ண முடியும். சரிங்களா? சோ அதுக்கு என்னதான் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டா நம்ம நீங்க ராமேஸ்வரம் போகணும். கணவன் மனைவியா ராமேஸ்வரம் போயிட்டு, தாய் தந்தை இல்லைன்னா நீங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவியா போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு அங்க சாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கணும். பன்னீரும் பூமாலையும் வாங்கி கொடுத்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணிடணும். அதுக்கப்புறமா அங்க நீங்க போயிட்டு தர்ப்பணம் கொடுத்துடணும், திதி தர்ப்பணம் கொடுத்துடணும் உங்க முன்னோர்களுக்கு. உங்களுடைய அப்பா சைட்ல இருக்கிறவங்களோ அம்மா சைட்ல இருக்கிற எல்லா முன்னோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு எல்லா பேரையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு முறையா நீங்க தர்ப்பணம் கொடுத்துடணும். கொடுத்து முடிச்சுட்டு கரெக்டா உங்களுக்கு இப்ப என்ன வயசோ ரெண்டு பேருக்குமே அத்தனை விளக்கு கம்பல்சரி அங்க நீங்க ஏத்திரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சேம் ப்ரொசீஜர் போறதுக்கு முன்னாடி ஒரு 7 டேஸ்க்கு நீங்க நான்வெஜ் எடுத்துக்க கூடாது. அந்த 7 நாளும் கடையில நான்வெஜ்ஜை வாங்கி ஒவ்வொரு நாளும் தெருநாய்க்கு நீங்க உங்க கையால நான்வெஜ்ஜை போட்டு விட்டுறீங்க. நடுவுல ஒரு நாள் உங்க குலதெய்வ கோயில போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு இந்த மாதிரி நாங்க வேண்டி போறோம், தோஷத்துக்காக நிவர்த்தி பண்றதுக்காக போறோம், நீங்க கூட இருந்து எங்களுக்கு அதை சிறப்பா முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க மனசார உங்க குலதெய்வத்துக்கு கிட்ட போய் வேண்டுதல் வச்சுட்டு தான் நீங்க அங்க போகணும். அப்பதான் அந்த கர்மாவானது உங்களை முழுமையா விட்டு போகும். அப்படி விட்டு போனதுக்கு அப்புறமா தான் உங்களோட லைஃப்ல எல்லா விஷயங்களுமே பர்ஃபெக்டா அமையும். ஏன்னா இந்த 7ஆம் இடத்துல இருந்து பாக்குறதுனால லக்னத்தையும் பாதிக்கும். அதே போல 9ஆம் இடம் அது பாக்கியஸ்தானம். ஏன்னா தன்னோட 3ஆம் பார்வையா 9ஆம் இடத்தை பாக்குறதுனால பாக்கியஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்கிறது இல்ல. சோ கடவுளோட அனுகிரகமே அவங்களுக்கு இருக்கிறது இல்ல, அதையும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா 11ஆம் பார்வையா 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால அவங்க ஆசைப்படுற விஷயங்களும் குழந்தைகளால ஒரு ஏக்கம், ஒரு ஏமாற்றம் இது மாதிரி வந்துட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே தவிர்க்கணும் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்போம், எல்லாம் பண்ணியும் நம்ம லைஃப்ல எந்த மாற்றமும் இல்லடா, அதே ரொட்டீன் லைஃப் தான் போகுது, போகாத கோவில் இல்லை, ஏறாத சாமி இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, இப்படி பல பேர் பல விதமா புலம்பல் தான் புலம்பிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எதுவுமே பண்ணியும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்குன்னா இது ஊழ்வினை கர்மா. சோ நம்ம போன ஜென்மத்துல செஞ்சு பண்ணிட்டு மிச்சம் வச்சுட்டு வந்த கர்மா தான் இந்த ஜென்மத்துல நம்ம பின் தொடர்ந்துட்டு இருக்கோம். அதனால நம்ம இதை முறையா செஞ்சா மட்டும்தான் நமக்கு முழுமையா அதுக்கான தீர்வு கிடைக்கும். சரிங்களா? இத்துடன் இதை உரையை முடிச்சுக்கிறேன். சோ அடுத்த பதிவுல நம்ம அடுத்த 8, 9 மாந்தி இருக்குதா பார்ப்போம். நன்றி, வணக்கம். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க காலையில 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும், அதுக்கப்புறமா ஈவினிங் 6 மணிலிருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் இந்த நேரத்தில் நீங்க எப்போ வேணாலும் என்ன தொடர்பு கொள்ளலாம். ஸோ உங்களுடைய date of birth, time of birth, place of birth, இது உங்களுடைய பெயர் வித் இன்ஷியலோட உங்களுடைய தாய் தந்தை பெயர், இந்த டீடைல் மட்டும் எனக்கு இருந்தால் போதும். இதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான டீடைலை ஒரு மணி நேரத்தில் கணிச்சு கிளியரா சொல்லப்படும். அதுக்கப்புறமா அதுக்குண்டான தீர்வும் கொடுக்கப்படும். நீங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், உங்களோட லைஃப் டோட்டலி மாற்றம் வர்றதுக்கு 100% கேரண்டி. சரிங்களா? என்னுடைய நம்பர் 9942285750. நன்றி, வணக்கம்.